தமிழகத்தில் 130க்கும் மேற்பட்ட கிளைகளைக் கொண்ட ஸ்டுடியோ 7 அழகு நிலையத்தின் மற்றொரு கிளையானது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இனிதே தொடங்கப்பட்டது. தொடக்க விழா சலுகைகளாக 50% தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு 9994432040.
லைம்பூன் உதவியுடன் கூடிய TMVR transcatheter mitral valve replacement சிகிச்சையை தென் தமிழகத்தில் முதன் முறையாக மேற்கொண்டு சாதனை படைத்திருக்கும் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சென்னை அல்லாத தமிழ்நாட்டில் இதயவியலில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனையாக லைம்பூன் உதவியுடன் கூடிய TMVR செயல்முறையை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் வெற்றிகரமாக செய்திருக்கிறது. கதீட்டர் அடிப்படையிலான இந்த மேம்பட்ட உத்தி முன்பே இம்பிளான்ட் செய்யப்பட்ட மிட்ரல் வால்வை விரிவாக்கவும் அல்லது கீறி எடுக்கவும் புதிய வால்வை அதற்கு மாற்றாகப் பொருத்தவும் உதவுகிறது. முன்னாள் வங்கி அதிகாரியான 75 வயதான நபருக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மிட்ரல் வால்வு மாற்றுவதற்காக 10 ஆண்டுகளுக்கு முன்பு திறந்தநிலை இருதய அறுவை சிகிச்சை இவருக்கு செய்யப்பட்டிருந்தது. மிட்ரல் வால்வு என்பது இதயத்தில் உள்ள 4 வால்வுகளில் ஒன்றாகும். இடது இதய மேலறையிலிருந்து இதயத்தின் பிரதான பம்பிங் அறையான இதய கீழறைக்கு இரத்தோட்டத்தை இது ஏதுவாக்குகிறது. மிட்ரல் வால்வு இரு லீப்லெட்களைக் கொண்டிருக்கிறது. இதயத்தின் வழியாக ஒரு திசையில் இரத்தம் பாய்வதை உறுதி செய்வதற்கு தமனியை திறப்பதும் இறுக்கமாக மூடுவதும் தான் இந்த மிட்ரல் லீப்லெட்களின் ஒரே நோக்கமாகும். சரியாக செயல்படாத மிட்ரல் வால்வு இருக்குமானால் அது நுரையீரலில் மிகை அழுத்தத்திற்கும் இதய விரிவாக்கத்திற்கும் ஏட்ரியல் பிப்ரில்லியேஷனுக்கும் இரத்த உறைகட்டிகளுக்கும் இதய செயலிழப்பிற்கும் வழிவகுக்கக்கூடும். மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இதயவியல் துறையின் தலைவர் டாக்டர் கணேசன், இதயவியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் சிவக்குமார் மற்றும் இதய மயக்க மருந்தியல் துறையின் தலைவர் டாக்டர் குமார் ஆகியோர் தலைமையிலான சிகிச்சைக் குழு அதிக துல்லியத்தோடும் திறனோடும் இந்த சிக்கலான சிகிச்சை செயல்முறையை வெற்றிகரமாக செய்திருக்கிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவக் குழுவினர் தெரிவித்ததாவது:
Senior cardiologist, Meenakshi Mission Hospital. என்னோட heart team members Doctor Selvamani, Doctor Ganesan, Doctor Jayapandian, Doctor Sampathkumar, in the presence of our medical administrator Kannan. இதோட வெரி ஹாப்பி மொமெண்ட். நாங்கள் ரீசெண்டாக ஒரு 65 ஓல்டு மேன் ஏற்கனவே வந்து ஒரு சர்ஜிக்கல் பயோப்ராஸ்தட்டிக் வால்வ் பண்ணியிருந்தாரு. அது ஃபெயிலியர் ஆகி transcatheter mitral valve in valve, which is especially we have done with a Lamboon assisted TMVR. லாம்பூன்ங்கிறது ஒரு எலக்ட்ரோ சர்ஜரி. தொட வழியா போய் electro surgery like a surgeon knife use பண்றதுக்கு பதிலாக நாங்கள் எலக்ட்ரோ சர்ஜரி கெத்திட்டர் மூலமா ஸ்பெஷல் ஒயர்ஸை யூஸ் பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் பண்ணி இந்த டிரான்ஸ்கெத்திட்டர் மைட்ரல் வால்வை ஏற்கனவே சர்ஜன் போட்ட வால்வில் டிரான்ஸ்கெத்திட்டராக பிளேஸ் பண்ணியிருக்கோம். Patient is doing very well. இது ஜென்ரல் அனஸ்தீசியால 3D டிரான்ஸ்இசோபிஜியல் எக்கோங்கிறத ஸ்பெஷல் எக்கோகார்டியோகிராஃபி யூஸ் பண்ணி இந்த ப்ரொசீஜரை தொடவழியாக பண்ணியிருக்கோம். பேஷண்ட்டு 2-3 டேஸில் was eligible to get discharge. Patient is doing well. Patient follow பண்ண வந்தாங்க, நல்லா இருக்காங்க. அவங்களோட மெயின் சிம்டமான மூச்சு திணறல் நல்லா கிளியர் ஆகி patient is doing well. Another special moment about this Lamboon assisted transcatheter mitral valve replacement is first time being done in South Tamil Nadu. And நீங்க சென்னை அப்பால பாத்தீங்கன்னா, this is available to us, our general public, at a very affordable price. So we can do this expertise at the same token at a very affordable price. Thank you one and all.
சாதாரண முறையால என்ன ஸ்பெஷல் அது நம்ம அது?
Yeah. சாதாரண இது இந்த லாம்பூன் அசிஸ்டட் டிரான்ஸ்கெத்திட்டர் மைட்ரல் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிறது எல்லாருக்கும் தேவைப்படாது. இந்த பர்டிகுலர் பேஷண்ட்ல ஏன் அது தேவைப்பட்டுச்சுன்னா, அவருக்கு சிடி அனாலிசிஸ் பண்ணப்போ நம்ம ஏற்கனவே சர்ஜன் போட்ட வால்வ்ல இன்னொரு வால்வை வைக்கிறப்போ அவருக்கு லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் இருந்து பிளட் வெளியில போறதுக்கு தடைப்படலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு சிடில ஏற்கனவே தெரிஞ்சதுனால அவருக்கு இந்த எலக்ட்ரோ சர்ஜரி லேம்புங்கிறது தேவைப்பட்டுச்சு. அது தேவைப்பட்டதுங்கிறதுனால தான் இதை வந்து நம்ம இங்கே ஹைலைட் பண்றோம், that electro surgery and transcatheter mitral valve being first time done in South Tamil Nadu in our center, Meenakshi Mission Hospital, which is always known for first and best. Thank you, one and all.
சென்னையை தவிர தென் மாவட்டங்கள்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா
சென்னை தவிர தென் மாவட்டங்கள் நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். சென்னையோட கம்பேர் பண்றப்போ, even in future also, all these electro surgeries and valve replacements, whether it is a valve in valve, mitral or aortic or native valve like TAVI, can be done at a very, very affordable price. That's the main message we want to convey each people here.
அரசு காப்பீட்டு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி வச்சு
சென்ட்ரல் கவர்மெண்ட் சிஜிஹெச்எஸ் இந்த ஸ்கீம்லாம் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு மேபி இன்னொரு
அந்த அவங்க இன்சூரன்ஸ் எலிஜிபிலிட்டி உள்ள அமௌண்ட் கொடுப்பாங்க. அது போக உள்ளதை நம்ம we have to meet out.
தமிழகத்தில் 130க்கும் மேற்பட்ட கிளைகளைக் கொண்ட ஸ்டுடியோ 7 அழகு நிலையத்தின் மற்றொரு கிளையானது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இனிதே தொடங்கப்பட்டது. தொடக்க விழா சலுகைகளாக 50% தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு 9994432040.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.